ஹலோ, நீங்கள் பேசுகிறப்ப அப்படி தலையை போத்தி விடுறது அப்படியே அப்படியே காற்று அடிக்கிற மாதிரி அப்படியே மெய் மறக்க வைக்கிது. வயிறு நிறைய சாப்பாடு நல்லா சாப்பிட்டு நல்லா போய் தூங்க வேண்டியதான். அதுதான் டாஸ்க்கு. ஜெயிச்சிட்டாரு நம்ம காமு. நாமினேஷன்லேருந்து ஃப்ரீ ஆயிட்டாரு. நீங்கள் எப்படி அவரை போய் தூக்கணும்னு சொல்லி. Hello friends, welcome back to K L to U S channel. Bigg Boss Tamil season nine day eleven. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கலை வந்து ஒரு டே ஃபோனை பார்த்துட்டு என்னடா எல்லாரும் வந்து லவ் கண்டென்ட் ஓட்டுறாங்களா, சரி நானும் ஓட்டுவோம் கொஞ்சம் அப்படின்னு போட்டு அவரு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. டான்ஸு பிக் பாஸ் ஹிஸ்ட்ரிலேயே the worst dance award goes to season nine அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அந்த டான்ஸ் அதே தான் போட்டுட்டு இருந்தார் பிக் பாஸ். அவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, content ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே மாறி மாறி ஏதோ கொடுத்துட்டு இருக்காரு இந்த கண்டென்ட் அந்த கண்டென்ட். அப்புறம் போய் தோசையில் வந்து டாஸ்க் கொடுக்குறேன் அப்படி இண்டிவிஜுவலாக டாஸ்க் கொடுக்குறேன்ட்டு ஒருத்தவங்க வந்து அப்படியே அவரை போய் தோசையா இல்லை நானா அப்படிங்கிற மாதிரி, டாஸ்கா தோசையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதில் வந்து எஸ்ஜே எஸ்ஜேனே வந்துட்டு இருக்கு பாருங்க மறுபடியும்.
எஃப்ஜே.
எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேக்கு வந்து மறுபடியும் எஃப்ஜே வந்து கோச்சிக்கிறாரு. அவர் முணுக்கு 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 முணுக்குன்னு கோச்சிக்கிறாரு. அவருக்கு பேர் வந்து முணுக்கு முணுக்கு எஃப்ஜேன்னு வச்சிடலாம்னு நினைக்கிறேன், அந்த பேரை விட்டுட்டு.
எனக்கு ஒண்ணும் சரியில்ல. என்னதான் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. இது வந்து இது அ பிக் பாஸா இல்ல வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சியான்னு தெரியல. இந்த பசங்களே சும்மா இருந்தாலும், இந்த பொண்ணுங்க பண்ற அலப்பற இருக்க, போய் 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 அவனுங்களே புடிச்சு நோண்டிக்கிட்டு, நோண்டிக்கிட்டு, நோண்டிக்கிட்டு இதுக்கு தான் இவங்கலாம் பிஸ் பிக் பாஸ்க்கு வந்தாங்களா எனக்கும் தெரியல. இல்ல இவங்களுக்கெல்லாம் family ன்னு ஒண்ணு வெளியில இல்லையா? இவங்களுக்கெல்லாம் ஆள் இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு தைரியமா சுத்திக்கிட்டு இருக்காங்களா பிக் பாஸ்ல? அவங்க ஆளெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா? எனக்கே ஒண்ணும் புரியல. இவங்கலாம் என்னதான் செய்றாங்கன்ட்டு. ஏன் இந்த ஆதிரைக்கு வந்து வேற ஆளே அங்க கிடைக்கலையா? அந்த பையன் தான் சொல்றான். அ சிடு சிடுன்னு இருக்கான். அதனால செய்ய முடியாதுன்னு சொல்றான். சரி நீ டாஸ்க் குடுக்குற. போய் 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 அந்த பையனையே நோண்டிக்கிட்டு இருக்க. அப்புறம் சண்டை போடுறாரு, அவரு கத்துறாரு, ஒரு டிராமா பண்றாரு, போய் கோச்சுக்கிட்டு சீன் போ ஹீரோ மாரி ஹீரோன்னு நினைச்சுக்கிட்டு அவர் செய்றாரு.
ரொம்ப நினைக்கிறேன்.
ஆனா காமெடியில தான் போயிட்டு முடி முடியுது.
அப்புறம் அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
போய் கோச்சுக்கிறாரு, அப்புறம் கட்டி புடிச்சுக்கிறாங்க.
இது இது பிக் பாஸ் பிக் பாஸ் வந்தாங்களா இல்லை ஏதாவது லவ் சேனலுக்கு லவ் என்னது அது என்ன சொல்லுவாங்க?
எனக்கு வர்ற வெறிக்கு அப்புறம் அ உடனே இந்த மேடம் வந்து டிராமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓ! என்னது இது? நாங்க டாஸ்க் குடுக்குறோம். இது எங்களோட வேலை. நீங்களாம் செய்ய மாட்றீங்கன்னு உடனே பாரு நல்லா இன்ட்ரா பண்ணி கேள்வி கேட்டாங்க. அது வந்து என்ன நீ எல்லாத்தையும் சொல்ற பொதுவா, எஃப்ஜே மட்டும் தான் செய்யல, எஃப்ஜே மட்டும் சொல்லு அப்படின்ட்டு சொன்னோனே, அ உடனே அது அப்படியே முடிஞ்சுச்சு. அப்புறம் பாரு ஃபைனலி அந்த சாக்லேட் இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா யாரு வச்சதுன்னு தெரியல. அவங்க எஃப்ஜே மேல சந்தேகப்பட்டாங்க.
ஆமாம் ஆமாம் டப்பா
எஃப்ஜே வந்து சத்தியம் பண்ணி, அம்மா மேல சத்தியம் பண்ணி, தான் மேல சத்தியம் பண்ணி எடுக்கலன்னு சொன்னாரு.
கண்டிப்பா சாட்டர்டே சண்டே வந்து அந்த குறும்படம் போட்டு காட்டினா நல்லா இருக்கும், யாரு வந்து அந்த கல்பிரிட்னு.
அதுதான் டப்பா, சாக்லேட் டப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் பார்த்தாரு, அந்த வந்து டான்ஸ் போட்டாரா, டான்ஸ் முடிச்சுட்டு பார்த்தாரு, சரி இவங்க ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, கிச்சன்லேயே தான் தோசை சுட்டுக்கிட்டு. அது ஆமாம்.
அப்புறம் இன்னொன்னு மேடம் இன்னொன்னு மேடம் அந்த மேடமை பத்தி நான் சொல்லியே ஆகணும். அந்த மேடம் வந்து எதுக்கு உள்ளுக்கு போயிருக்காங்கன்னு தெரியல. அந்த மேடம் வந்து சொல்லிட்டு போட்டாங்க, வெளியில வந்து அவங்களுக்கு பலூன் அக்கான்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை மாத்த போறேன்ட்டுன்னு. ஆனா உள்ளுக்கு போய் இன்னும் கேவலமான பேர் தான் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த மேடம். ஆஹ் ஒழுங்கா இருக்கிற பையனையும் அவங்க பின்னாடி போய் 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 காதல், இது காதல் இல்லை இவங்களுக்கு வந்து ஹார்மோன்லாம் பயங்கரமா வேற மாதிரி வேலை செஞ்சு நல்லா இருக்கிற பையனையும் பிடிச்சி அங்க போய் பாத்ரூம் உள்ள வா, ரூமுக்குள்ள வா நிக்கிட்டு இழுத்துக்கிட்டு கழுத்துல முத்தம் கொடுத்துக்கிட்டு, இதுக்குதான் அவங்க வந்து பிக் பாஸ் வந்திருக்காங்க.
ம் ஆமாம்,
அவங்களுக்கு தான் யாரும் பேரண்ட்ஸ் யாரும் சொந்தக்காரங்க அம்மா அப்பா யாரும் இல்லைன்னா மத்தவங்களுக்குலாம் இல்லையா?
அதான்
நல்லா இருக்கிற பையனை பையன் வாழ்க்கைய வந்து ஆஹ் கெடுத்து குட்டிச்சவரா ஆக்கிக்கிட்டு, இதே ஒரு பையன் செஞ்சிருந்தானா, இதே ஒரு பையன் பசங்க செஞ்சிருந்தாங்கன்னா சும்மா இருப்பாங்களா?
என்ன பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க எல்லாம்.
எல்லா லேடிஸும் சேர்ந்துருப்பாங்க.
ஆஹ் ஆஹ் இந்த பையன் வந்து அந்த பீல ஆரம்பிக்குமா அந்த வார்த்தையை தான் என் வாயால சொல்லணும்.
ஆமாம்,
ஆஹ் அது இது அது இது. இப்ப இந்த மேடம் செய்யறது வந்து என்ன, இந்த மேடம்க்கு என்ன பேர் வைக்கிறது?
அதுதான் எனக்கும் தெரியல.
நல்லா இருந்த பையனையும் கெடுத்து நான் நினைக்கிறேன் இந்த ஆதிரை இந்த இந்த அவங்க அந்த அந்த அக்கா பேர் என்ன, அரோரா, இவங்க ரெண்டு பேரோட பிளான் என்ன தெரியுமா?
அரோரா.
ஒழுங்கா இருக்கிற பையனுங்களை வந்து அவங்க வ- வலையில சிக்க வச்சு அவங்க கேமை வந்து
யா ஸோ the task கேமை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது அதுதான் வந்தது. இது
டிஸ்டர்ப் பண்றதுதான் அவங்க வேலை. அதுவும் இந்த மேடமுக்கு வெளியில ஆள் இருக்கு. இவங்கெல்லாம் போய் ஒரு அடி பிக் பாஸ் ஹவுஸை விட்டு வெளியே ஆகணும்னே டாடா பாபாய் சொல்லிட்டு போற ஆள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன சேர்ந்து என்ன காதல், தெய்வீக காதல், என்ன இந்த காதல்னு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா?
அவங்கள கண்டென்ட் கன்டென்ட் காதல்னு சொல்லிட்டு அவங்களோட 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 கொடுக்குற கண்டென்ட்டையும் அவங்களோட இதையும் கேமையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க, மற்றவங்களையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு
இது கண்டென்ட் காதல் இல்ல, இது காதல் இல்ல, இது காமம். She don't care because she already spoiled her name outside. She don't care.
அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தார் பிக் பாஸ், சரி வாங்கடா வந்து விளையாடுங்கடான்னு மறுபடியும் கூட்டிகிட்டு போயிட்டாரா வெளியில், டாஸ்க் கூட்டிகிட்டு போயிட்டாரா. அதில் வந்து
First few rounds ஓடிச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து வியானா அவுட்டு, செகண்ட் ரவுண்ட்ல வந்து பிரவீன் அண்ட் ஆதிரை அவுட்டு.
ஆமாம்,
அப்புறம் ஆறு ஸ்லாட்ஸ் தான் இருந்துச்சு. மூணாவது ரவுண்ட்ல வந்து ரம்யா அவுட்டு. அப்புறம் பிக் பாஸ் வந்து
ஆ
என்னது அந்த டிஃபெண்டர்
பிக் பாஸ் டிஃபெண்டர் எடுக்கலான்னு சொன்னாங்க.
சூஸ் பண்ணறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு.
டிஃபெண்ட் ஆ
கடைசியா அந்த மூணு பேர் இருந்தாங்களா, அவங்க பேர் என்ன?
மூணு பேர் வந்து
என்ன ஐயோ அந்த Sabari, Kamu and Tushar.
Sabari and Tushar and also F J இருந்தார் முன்னாடி, அதுக்கு முன்னாடி எஃப்ஜே இருந்தார்.
Tushar நோ, கடைசி மூணு பேரை சொல்றேன்.
கடைசி மூணு பேர் மூணு
அந்த மூணு பேர் தான் கடைசி. ஸோ அவர் வந்து சான்ஸ் கொடுத்தாங்க.
இந்த சபரி வந்து என்ன ஒரு இதுல வந்து பட்டுன்னு பாரு பேரை சொன்னாருன்னு எனக்கே தெரியல.
அவர் வந்து என்னென்னா ஆப்போசிஷன் அவங்களை தடுக்கிறது வாங்கன்னு நினச்சிட்டு தான் அவர் சூஸ் பண்ணார். பட் ஆனால் டிபெண்ட் என்ன, அவங்களுக்கு டிபெண்ட் பண்ணுறவங்க, அவங்களுக்கு டிபெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள பிக் பாஸ் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. அவங்க சொன்ன டிஃபெண்டர் நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னோடனே என்ன பண்ணாங்க, மொதல் கேம் மொதல் கேமில் வந்து என்ன பண்ணாங்க, ஆப்போசிட்டாக தானே இருந்தாங்க டிஃபெண்ட் பண்ண, இவங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு.
பட்டுட்டு
அதெல்லாம் நினச்சிட்டு பாரு ரொம்ப ஒழுங்காக டிஃபெண்ட் பண்ண ஈஸியாக ஏமாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரான்னு தெரியல, பார்வை போட்டார். அவங்க வந்து டோட்டலி ரிவெஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த கேமையே மறந்துட்டு.
கம்ப்ளீட் ரிவெஞ்ச் கர்மா.
கர்மா is boomerang அப்போ
கர்மா எப்படி வேலை செஞ்சிருச்சு பாத்தீங்களா? ஆனா பாரு வந்து ரெண்டு விதமாவும் வேண்டிக்கலாம்.
அப்படி.
ஓகே, நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே ஓகே நீ எனக்கு இந்த மாதிரி செய்றியா, நானும் மறுபடியும் உனக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டேன்ட்டு ஒரு ஒரு ஐ மீன் கேம் ஸ்பிரிட்ல ஒழுங்கா விளையாண்டுருந்தாங்கன்னா ப்ராபப்ளி பாரு வந்து நல்ல இன்னும் ஒரு நல்ல
பட் நான் நானும் அப்படி தான் நினச்சேன். இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் கேமு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க சப்போர்ட்டு. ஆக்சுவலி நானும் அப்படி தான் நினச்சேன். சரி இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிவிட்டு நீ தான் இப்படி பண்ண, நான் நான் டிஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படின்னு அவன் அது பண்ணியிருக்கலாம். இவங்க போய் அவங்க இந்த வெஞ்சன்ஸை வந்து ஏன் அந்த வெஞ்சன்ஸை போய் வெளியாக்கி அவங்களோட வெறுப்பை போய் வெளியாக்கி அவங்க கேரக்டரை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்க.
yeah can make him feel shame. பட் ஸ்டில் இது இப்படி செஞ்சதும் வந்து நான் தப்பா சொல்ல மாட்டேன். But she be herself. Okay, she be herself, she is not acting, she is not faking things.
Yeah but
So இப்படியா, ஆனா அப்படி செஞ்சிருந்தாலும் ஓகே, இப்படி செஞ்சிருந்தாலும் okay, acceptable because she is not drama.
yeah yeah
எனக்கு என்னமோ அந்த இந்த இதுல வந்து பாரு தான் உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கு. மத்தவங்க எல்லாமே டிராமா போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு ஃபேக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாரு கெட்டதா இருந்தாலும் கெட்டதா அப்படி she showing herself, நல்லதா இருந்தாலும் she showing herself.
but she has very bad, நிறைய பேட் கேரக்டர் கேரக்டர் இருக்கு.
கேவலமான புத்தி இருக்கு. பட் அந்த கேவலமான புத்தியும் ஒரு பொது இடத்துல காட்டுற ஒரு தைரியம் வேணும்ல.
யா ஸோ பிக் பாஸ் தான் வின்னர் அந்த டாஸ்கில். Bigg Boss வின்னர்னால
and finally அவங்களுக்குலாம் நல்ல சாப்பாடு கிடைச்சிச்சு, டின்னரு.
ஆமாம். அதில் வந்து
இன்னொன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அந்த டிஃபெண்டர்ல இருந்து ஏழு பேர் இருந்தாங்க. ஏழு பேர்ல வந்து ஆறு பேர் தான் பிக் பாஸ் சொன்னாரு. கரெக்டா க கனி அக்கா வந்து எஸ்கேப் ஆகுனாங்க பாத்தீங்களா, நல்ல பேர் இருக்கிறதுக்கு.
ஏன்ல அவங்களாம் முடியல, அது தகராறு வரும், நல்ல பேருன்னு கிடையாது. அதில் வந்து என்னென்னா கீழே கீழே விழுந்து அடி கண்டிப்பாக தகராறு வரும். அதனால அப்படி
கீழே கீழே விழுந்த அடிலாம் இல்ல, ஏன்னா அங்க நிக்கிற மூணு பேருமா அவங்க வீட்டு ஹவுஸ் மேட்டு. ஸோ யாருக்கும் இதால சப்போர்ட் பண்ண முடியாதுன்ட்டுட்டு நாளைக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு தான் அவங்க வந்து எஸ்கேப் ஆகுனாங்க.
அப்புறம் வந்து என்னென்னா அஞ்சு பேர் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க நாமினேஷனுக்கு. அந்த ரூல் படி, அந்த கேம் டாஸ்க் படி அது இப்போ நடந்துச்சு. அந்த கேம் முடிஞ்சுதா நம்ம அப்புறம் வந்து என்னென்னா F J
No, Kamu is the winner. அதை நீங்க சொல்லவே இல்லை. எவ்வளவு பெரிய சாதனைய.
காமு இது ஏன் காமு இதை வேணும், நீங்கள் வந்து வெளியே ஆகணும். காமு அப்படி எப்படியாவது ரெட் கார்டு எல்லோ கார்டு எல்லா கார்டும் கொடுத்து வெளியாகணும். நீ அவர் நாமினேஷன் ஃப்ரீ வந்துட்டார்.
பட் எனக்கு அந்த அந்த ஒரு nomination free is not for this week, next week, upcoming week.
ஏன் ஏன் ஸோ
ஆனா இந்த வாரம் வந்து கண்டிப்பா என்னோட என்னோட ஓட்டு மாறிடுச்சு. பேர் என்ன, அந்த அரோரா வெளியாயே ஆகணும்.
அப்புறம் அப்புறம் வந்து என்னென்னா இவர் என்ன சொன்னார், எஃப்ஜே வந்து தூங்கிட்டு இருந்தார். நம்ம வந்து இந்த பொண்ணுங்க பண்ணுற அலப்பறையில் வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம தலைவரும் மறந்துட்டார். அவர் ரோலை எல்லாம் மறந்துட்டு தூ மைக்கை கழட்டி வச்சுறாரு, இவங்க கழட்டி வச்சுறாங்க, இங்கே தூங்குறாங்க, யாரையும் கண்டுக்கல. பிக் பாஸ் பார்த்தாரு, ஒரு அவார்டு கொடுத்துட்டாரு. Bigg Boss nine is the worst discipline award Bigg Boss.
இப்ப வந்து பிக் பாஸ்க்கு புரிஞ்சிருக்கும். ஆரம்பத்துல எல்லாமே சொல்லுவா சொன்னாங்க தானே, ஒரு த ஒரு தருதல குரூப்பை கொண்டு வந்து பிக் பாஸ்ல போட்டாங்க போட்டுட்டாங்கன்னு. அப்ப எனக்கு புரியல, இப்ப புரியுது என்ன எண்ணத்துல எல்லா மக்களும் சொல்லியிருக்காங்கனால.
இப்போ அதான்
மக்கள் எல்லாம் உண்மையா தான் சொல்லியிருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல, அந்த ஒரு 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 டைலாக் இருக்க, டேஷ் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அப்படிதான் இருக்கும்ட்டுன்னு.
அதுதான் அதுதான் அது
அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க சில பேரு, not all, சில பேர் வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த அந்த சில பேர்த்தோட பேரை ஏன் என் வாயால சொல்லணும்?
அதில் வந்து பிக் பாஸ் சொன்னது ஆக்சுவலி பிக் பாஸ் செஞ்சது கரெக்ட். அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு குயிக்காக செஞ்சது வந்து பாராட்டணும் Bigg Boss பொறுத்தவரை.
It's not one time, so many time.
Two three three day already three days four day yeah already warning வந்து எல்லாம் நடந்து ஒன்றும் நடக்கலை.
Bigg Boss already gave him warning.
தலைவர் மாதிரியும் எந்த ரோலும் பண்ணல. அவரே மைக்கை கழட்டி வச்சுட்டு போய் உட்காந்துருக்காரு. குசு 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 அதே இது விஸ்வ பண்ணுறாரு எல்லாம்.
Whisper பண்றாங்க அந்த மேடம். அத வந்து அவரு இவரும் விஸ்பர் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
இதெல்லாம் என்ன எட்
ஆஹ் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. எஃப்ஜே வந்து எத்தனை வாட்டி தூங்கிக்கிட்டு இருக்கு? மூணு வாட்டி நாய் குலைச்சிச்சு இன்னைக்கு ஒன் ஹவர்லயே.
ஃப்ரெண்ட்ஸ் எட்டு பிக் பாஸ் பார்த்துட்டு இவங்கெல்லாம் எத்தனை பிக் பாஸ் பார்த்து தான் உள்ளே வர்றாங்க. அந்த பேசிக் ரூல் வந்து நீ வந்து குசு குசு விஸ்பர் பண்ணுறதுலாம் இன்னும் இல்லை அவாய்ட் பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்கள சொல்கிறதா இல்லை பிக் பாஸ் உள்ளே கொண்டாந்துற அவங்கள சொல்கிறதா அப்படின்னு தெரியல. இதுக்கிடையில் வந்து நம்ம தலைவர் வந்து சேத்து தலைவர் தான் மாட்டிக்காரு.
It's okay, people learn from mistake. Big பாஸ்க்கு இது இந்த இந்த சீசன் பி சீசன் நைன் வந்து பிக் பாஸ்க்கே ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸா இருக்கும்.
அதுதான். ஸோ அப்புறம் அந்த கேம் முடிஞ்சதா?
கொஞ்சம் கூட சோசியல் ரெஸ்பான்சிபிளே இல்லை இவங்களுக்கெல்லாம்.
எஸ், அது முடிஞ்சுதா?
இந்த அரோரா, அதை சொல்ல மறந்துட்டேன், இதை சொல்லிடுறேன்.
அப்புறம்
அரோரா வந்து உள்ள வந்தாங்களே, என்ன காரணத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னேன், என் பேரை மாத்தணும்னு சொன்னாங்களே.
பேரை மாற்றணும்.
பாஷா படத்துல ரஜினி சார் சொல்லுவாரு, எனக்கு வெளியில ஒரு பேர் இருக்குன்னு. அந்த வெளியில உள்ள பேரு எல்லாம் இந்த பசங்களுக்கு தெரியல நினைக்கிறேன். இந்த பசங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்ப தெரியும்.
அதான்
நான் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அவரு யாரு, காந்தி உங்க ஆளு. அவர் வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் சொன்னாரு, அவர் உள்ளுக்கு இருக்கும் போது சொன்னாரு தெரியுமா அரோரா கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணலான்னு. அவர் சொன்னாரு, ஐயோ வெளியே வந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க பேரு வந்து பலூன் அக்கானு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க சொன்னாரு. அது நிறைய பேத்துக்கு வந்து தெரியல.
அதுதான் இப்போ வந்து
அப்புறம் இன்னொன்னு ஒரு விஷயம், சுவாரஸ்யமான விஷயம், எப்ப இந்த காமு போய் பாரு கட்சியில சேர்ந்தாரு?
அவங்க தான் அவங்க பர்னிச்சாருங்கன்னா அவருக்கு பிடிச்சிருக்க பாரு பாரு அந்த டைலாக் போனோடனே நேற்று நடந்தது இல்லை வெளியில் மார்க் போட்டது, அதுலேருந்து தான் அவங்களுக்கு ஒரு ஷாப் கார்னரு, பாருக்கு ஒரு ஷாப் கார்னர் அவர் மேலே, இவருக்கு அவங்க மேலே ஷாப் கார்னரு.
அதுல இருந்துல
அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு
அது மட்டும் இல்ல, அரோரா வந்து போய் அங்க சாஞ்சோனே இவருக்கு அரோரா மேல கண்ணு, அரோராக்கு துஷார் மேல கண்ணு. சோ எங்கடா அரோரா போய் துஷார் மேல சாஞ்சிட்டோன்னே இவருக்கு வந்து சாயறதுக்கு ஒரு மடி வேணுமே. சோ பாரு கிட்ட வந்து
நியாயத்துக்குல Is is very very he's very smart. So just for the content only. அப்படியே அவங்களோட சேர்ந்துக்கிட்டா அவங்க தான் எல்லாரும் வீட்டுக்கு கத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்துட்டா சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏற்றி விட்டாரு.
யா யா அதனாலதான் சொல்றேன் பாரு கிட்ட வந்துட்டாரு.
ஏற்றி அவங்க ஏற்றி விட்டார் நேற்று. ஏற்றி விட்டோன்னே அந்த மேடம் இப்போ வந்து பாரு பாருன்னு இவர் நம்ம அந்த அந்த குரூப்புக்கு பேர் நான் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, அந்த குரூப்புக்கு வந்து டிகேபி குரூப். டிகேபி வந்து கோசிப் குரூப். டிகேபி வந்து கோசிப். டிகேபின்னா தெரியுதா உங்களுக்கு?
தெரியாத.
திவாகர், கலை, பாரு, டிகேபி. ஸோ அவங்க மூணு பேர் தான் எங்கே பார்த்தாலும் இந்த கண்டென்ட் கொடுக்குறேன்ட்டு அவனே அவங்க போய் இங்கே போய் சொல்கிறது, அவங்க சொல்கிறது, அப்படியே கோசிப் கேங் ஓடிட்டு இருக்கு, டிகேபி கேங்கு.
அப்புறம் இந்த சுபிக்ஷா பொண்ணு ஒரு டிராமா பண்ணாங்க. அவங்களாம் டின்னருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது நமக்கு பசிக்குது பிக் பாஸ், நம்மளே சொந்தமா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் நல்லா தெரியும்.
ஆமாம், முப்பது அதான் ரூல்ஸ் எல்லாம் தெரியும்.
நீ அது ரூல்ஸ் மீறுறதுன்னு இன்னைக்கு தான் பகல்ல வந்து கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி ஒருத்தரோட ப பதவியே, தலைவர் பதவியே ரூல்ஸ் மீறினனால, டிசிப்ளின் இல்லாதனால பதவியே பறிக்கப்பட்டது.
திரும்ப அதே
மறுபடியும் மறுபடியும் அப்ப இவங்களுக்கு என்ன மூளை வந்து என்ன மூளை கடவுள் படைச்சிருக்காரு தானே, மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
நமக்கு தெரியல. அவங்க வந்து நம்மளாம் முட்டாள்னு நினச்சிக்கிறாங்க, பார்க்குறவங்களாம் முட்டாள்னு நினச்சிக்கிறாங்களா இல்லை அவங்க முட்டாள்னு காமிக்கிறாங்களான்னு தெரியல.
பாக்குறவங்களாம் முட்டாள் இல்ல, பாக்குறவங்களுக்குலாம் அறிவு இருக்கு. எல்லாரும் அங்க கூச்சல் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க. அதில் வந்து சமைச்சுக்கிட்டுமா பிக் பாஸ் போய் பர்மிஷன் கேட்குறாங்க, இதை கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க. பட்டு சபரி வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அவர் ஓகே தான். சபரி என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான் இருக்கு. ஆனால் கலைக்கு ஏன் அவரை பிடிக்கவே இல்லைன்னு தெரியல. கன்னிங் கன்னிங்னு ஒரு ஜாப் குத்துறாங்க.
காலை
பாரு பாரு ஐ மீன்
ஆக்சுவலி உங்களுக்கு தெரியல, எனக்கும் சபரி மேல நல்ல அபிப்பிராயம் இல்ல. சபரிக்கு சபரி வந்து is acting ஒன்னி. எனக்கும் சபரி மேல நல்ல அபிப்பிராயமே இல்ல இப்ப வரைக்கும்.
அப்புறம் வேற
ஆஹ் டின்னருக்கு போய் ஃபைனலா அவங்கெல்லாம் நல்லா நல்லா சந்தோஷமா, அது எனக்கு பாக்குறதுக்கு உண்மையா நான் சொல்றேன்னா எனக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு தெரியுமா?
ஆமாம், டின்னர் சா டின்னர் நல்ல பயங்கரமாக நல்லா சாப்பிடணும்.
ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு சாப்பாடு கிடைச்சிது. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு கேம்ல ஜெயிச்சு பிக் பாஸ் அவங்களுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு கொடுங்க.
கேம வச்சு வைங்க.
ஏன்னா அவங்க பசியில இருந்து அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு தெரியுதா? இந்த இந்த எஃப்ஜி வந்து சிறு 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 சிறுன்னு கோவப்படுறதும் சாப்பாடு தான்.
ஆமாம், சாப்பாடு சாப்பாடு ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, ஒழுங்காக கிடைக்கிறதில்ல.
அப்
இவங்களுக்கு எல்லாம் லக்ஸுரி எல்லாம் அது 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 ஒரு வெறுப்பாயிடும்.
எஸ், ஆனா உங்களுக்கு வந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு எஸ் ஒரு வெறுப்பா தான் ஆயிரும். அப்புறம் அந்த அது பேர் என்ன, எஃப்ஜி மட்டும் இல்ல, அப்புறம் அது பேர் என்ன, அந்த பொண்ணு பேரு
அது ம்
கனியக்கா, கனியக்கா கோவப்படுறது இது எல்லாமே இதுதான். ஆனா இப்ப பாரு, அவங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சுன்னு they wanted to share with them.
Yeah
Okay, ஆனா இந்த எண்ணம் வந்து என்னைக்குமே டிலாக்ஸ் ஹவுஸுக்கு வந்ததே இல்லை. அவங்க கிட்ட இருந்து புடுங்கி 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 தின்றதுல தான் இருக்காங்க.
இருக்காது.
Really waiting for Saturday Sunday episode. Vijay Sethupathi வந்து என்ன சொல்ல போறாரு, இந்த இந்த அரோரா வந்து எப்படி கண்டிக்க போறாரு. நான் waiting, I'm waiting, I'm waiting. And தலை தலைய வந்து இந்த வாட்டி எப்படி கண்டிக்க போறாரு, I'm just waiting.
தலை மட்டுமா?
Okay,
அதே தான் ஆதிரை ஏழு ஆரம்பிக்கிற ரெண்டு பேரும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஆதிரையும் அரோராவும்.
சரி, எஸ் கரெக்ட்.
போய் போய் அடுத்தவங்களோட கேமை கெடுக்கிறதுலயே இருந்து தாங்க என்ன கேமையும் விளையாடுறது இல்ல, அவங்க கேம் அவங்க விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
வெரி ஆமாம், அவங்க கேம் இல்லை, அது கேம் இல்லையா?
இந்த மாதிரி செஞ்சா தானே அவங்க உள்ளுக்கு இருக்க முடியும்.
அது கேம் கிடையாது. நீங்கள் அவங்களுக்கு தெரிய மாட்டேன்.
They are thinking in that way. They thinking they not lose focus.
அது they lost focus, they lost focus.
They want to make the man to lose focus. They are giving love content according to them. Okay, நான் love content கொடுத்தா ஐம்பது அறுபது நாள் நான் இருந்து சம்பாரிச்சிட்டு போவேன். அதுதான் அவங்களோட எய்மு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். See you tomorrow.
Bye.
Bye.